இல்லை, இப்போ இருக்க கிளைமேட்டில் நீங்கள் வந்து சைட் விசிட் வந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. ஏன்னா எனக்கே தெரியுது, இப்போ நம்ம மார்க்கெட்டிங்கில் இருக்கோம், நாங்களே வந்து வெளியில் போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் உங்கள் வரவேற்பறைக்கே உங்களோட கனவு வீட்டை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலில் நிறைய வந்து பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். A to Z market channel தான் நம்மளோட சேனல். உங்களோட சப்போர்ட்டால் தான் நம்ம வந்து நிறைய கஸ்டமருக்கு வந்து ஹாப்பி கஸ்டமர்ஸ் நமக்கு எல்லாம் வீடு வாங்கியிருக்காங்க. அதனால் இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்திங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் எல்லாரும் வர முடியலன்றதுனால நானே நிறைய இடத்துக்கு போயிட்டு புது புது வீடு, அழகழகான வீடு பட்ஜெட் வைஸில் ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ்லேருந்து நம்மளோட சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களோட நேரமும் காலமும் ப்ளஸ் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் உங்களால் வெளில வர முடியாது, ஃபேமிலியோடு வந்தால் ரொம்ப கஷ்டமாக கஷ்டப்படுறீங்க. அதனால் உங்களோட வரவேற்பறைக்கு நம்ம இந்த சைட் விசிட்டை கொண்டு வந்திருக்கோங்க. அதனால் செக் பண்ணி பாருங்கள். மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தர செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்களோட பட்ஜெட்டை நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா கூட நாங்கள் வந்து எந்தெந்த ஏரியாவில் பண்ணுறோம், இந்த ஏரியாவில் இருக்கா இல்லையான்றதை நம்ம வந்து அழகாக சொல்லிடுவோங்க. அதனால் உங்களுக்காக தான், உங்களுக்காகவே தான் நான். அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். உங்கள் கனவு இல்லத்தை நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே பார்த்துட்டு கூட நீங்கள் வீட்டில் இருந்தே கூட புக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எந்த ப்ராஜெக்ட் வேணும், இந்த வீடு எனக்கு வந்து பார்த்தா போதும். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய வீடு வந்து பார்க்கணும்னு தேவையில்லைங்க. நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு பத்து வீடு பார்க்கணும், பத்து வீடு பார்த்து ஒன்று செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வெல் அண்ட் குட், ரொம்ப நல்ல விஷயம்தான். அதான் சொல்கிறேன், அது உங்கள் வரவேற்பறையிலேயே வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு கூட இந்த வீடு மட்டும் எனக்கு காட்டுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் ஒரு கேபை புக் பண்ணிட்டு கூட டைரெக்டாக வந்து அந்த வீட்டை வந்து வீட்டை வரைக்கும் வந்து பார்த்து கூட புக் பண்ணலாங்க. அதுக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். Thank you friends. இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஸ்கூல் திறக்க போகிறாங்க, அதனால் இனிமேட்டு வந்து எல்லாருமே பிஸி ஆகிடுவீங்க. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க. அதனால் உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு உங்களோட கனவு இல்லத்தை வந்து பார்வையிடுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until that, bye from Anbu Bharathi. Tata, see you, bye.